ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே விசேஷமாக இந்த நாளிலும் ஆண்டவர் நமக்கு ஜீவனை கொடுத்ததும் அல்லாமல் அவரோடு கூட நேரத்தை செலவிடும்படியாக அவர் பாராட்டின நன்மைக்காக முதலாவது ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். அதே போல இன்றைய நாளிலும் ஆண்டவர் நம்மோடு கூட இடைபடும்படியாக புதிதாக நமக்கு கற்றுக் கொடுக்கிற வேத வசனத்தை நாம் தியானிக்கலாம். அதற்காக தேவன் ஆதாரமாக நமக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு எது எல்லாம் போதும். இன்னைக்கு நிறைய நேரத்துல எது போதுன்னே தெரியாம நம்ம ஓடிட்டு இருக்கிறோம். அது ஏன் போதும்? ஆண்டவர்கிட்ட நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே இது எனக்கு போதும் ஏசப்பா அப்படின்ட்டு நாம் எதெல்லாம் ஆண்டவர் போதும்னு நம்ம கேட்கணும். விளங்குதா விளங்கலையா?
புரியுதுண்ணா.
ஆண்டவர்கிட்ட கேட்கிறோம், ஏசப்பா எனக்கு இதெல்லாம் போதும் ஆண்டவரே. நம்ம நிறைய நேரத்துல எதெல்லாம் நம்ம போதும்னு கேட்கறதுக்கே தெரியாம இருக்கிறோம். ஆனா ஆண்டோட வசனம் சொல்லுகிறது, இது எல்லாம் எனக்கு போதும் நீங்க சொல்லுங்க. ஆண்டவர்கிட்ட இதெல்லாம் போதும் ஆண்டவரே, தேவனிடத்துல இது கேட்கணும். ஆண்டவர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறார், எப்பா நீ இதெல்லாம் எனக்கு போதும்னு கேளு என்று சொல்லு. அதனுடைய காரியங்களை குறித்து நாம் தொடர்ச்சியா வர நாட்கள் நம்ம ஆண்டவர் சித்தத்தின்படி நம்ம தியானிப்போம். ஏன் அது போதும், அதுல நம்ம அறிய வேண்டிய காரியங்கள் என்னங்கிறதையும் ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுப்பார். எடுத்து அவங்க வாசிங்க. முதல் காரியம் எது எல்லாம் போதும் என்று சொல்லி ஆண்டவர் நம்ம கேட்கணும். ஆதியாகமம் 33வது அதிகாரம் 15வது வசனம். ஆதியாகமம் 33வது அதிகாரம் 15வது வசனத்தை எடுத்தவங்க வேகமாக வாசிங்க.
அப்பொழுது ஏசா, என்னிடத்தில் இருக்கிற ஜனங்களில் சிலரை நான் உன்னிடத்தில் நிறுத்திவிட்டுப் போகட்டுமா என்றான். அதற்கு அவன், அது என்னத்திற்கு? என் ஆண்டவனுடைய கண்களில் எனக்குத் தயவு கிடைத்தால் மாத்திரம் போதும் என்றான்.
ரைட். ஆண்டவரிடத்துல நம்ம கேட்கிறோம், எதை கேட்கணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார், என்ன காரியத்தை போதும் என்று சொல்லி. முதல் காரியம் எது போதும் என்று ஆண்டவர்கிட்ட கேட்கணும்? எது போதும்?
தயவு கிடைத்தால், ஆண்டவருடைய கண்களில் தயவு கிடைத்தால் போதும்.
தயவு கிடைத்தால் போதும். தேவனிடத்துல நம்ம கேட்க வேண்டியது, ஆண்டவரே இது மாத்திரம் எனக்கு போதும்பா. இன்னைக்கு நிறைய நேரத்துல உலக நன்மைகளை ஆண்டவர்கிட்ட கேட்கிறோம் இல்லையா? உலக நன்மை குறித்து ஆண்டவர்கிட்ட நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்? ஆண்டவரே இது தாங்க ஆண்டவரே, இது இருந்தா எனக்கு போதும் ஆண்டவரே, இந்த வருமானம் எனக்கு இருந்தா போதும் ஆண்டவரே, இந்த பலன் இருந்தா எனக்கு போதும் ஆண்டவரே. ஆனா ஆண்டவருடைய வசனம் என்ன சொல்லுது? நம்ம எல்லாமே கேட்கிறதுல இருந்து கூட நம்முடைய தேவைகளா இருந்தா கூட ஆண்டவர்கிட்ட கேட்கணும். ஆண்டவருடைய வேத வசனம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது? எதை போதும் என்று சொல்லும்போது முதல்ல ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உம்முடைய தயவு எனக்கு போதும். இப்ப இது தயவு போதும்னா அதனால எனக்கு என்ன பெனிஃபிட்?
அதனால எனக்கு என்ன நன்மை கிடைக்கும்? ஆண்டவர்கிட்ட நான் தயவு கிடைக்க போதும் ஆண்டவரேன்னு சொல்றோம். அந்த தயவு கிடைச்சுன்னா எனக்கு என்ன நன்மை கிடைக்கும்? ஏன்னா ஆண்டவர்கிட்ட இந்த காரியம் எனக்கு போதும் ஆண்டவரே, தயவா இந்த அளவு எனக்கு போதும், உம்முடைய தயவு மாத்திரம் எனக்கு போதும் ஆண்டவரே, அதனால நமக்கு என்ன நன்மை கிடைக்கும்? அப்போ ஒவ்வொரு காரியத்தை நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கணும். அப்போ வேத வசனத்தை நாம் அறிந்திருந்தால்தான் இது எனக்கு போதும்பான்னு சொல்லுவோம். என்னெல்லாம் உலக நன்மைகளை கெட்ட இருப்போம், அல்லது இதுல இருந்து எனக்கு விடுதலை தாங்கப்பா, விடுதலை தாங்கப்பா. ஆண்டவர் சொல்ல இது உனக்கு கிடைச்சிட்டுன்னா இது உனக்கு கிடைக்கும். அப்போ தயவு உன் வாழ்க்கையில கிடைச்சதுன்னா இப்படிப்பட்ட நன்மைகள் உன் வாழ்க்கையில வந்துடும். அப்போ நீ இந்த நன்மைகளை கேட்பதை விட நீ எதை கேளு? ஆண்டவருடைய தயவை கேளு. விளங்குதா உங்களுக்கு?
ஆ.
இன்னைக்கு நிறைய நேரத்துல நம்ம வேதத்தை அறியாதனால எனக்கு இந்த நன்மைகளை தாங்க ஆண்டவரே, இந்த ஆசீர்வாதத்தை தாங்க ஆண்டவரே சொல்லி ஒவ்வொன்றாய் தனிப்பட்ட முறையில கேட்கிறோம். ஆனா ஆண்டவருடைய தயவு இருந்தாதான் இந்த ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்குங்கிறது நமக்கு தெரியல. புரியுதா புரியலையா?
ஆண்ணா.
தேவ தயவு இருந்தால்தான் இந்த நன்மை கிடைக்கும். ஆனா நம்ம இந்த நன்மையை தனிப்பட்ட முறையில கேட்கிறோம். புரியுதா புரியலையா?
ஆமாண்ணா.
என்ன நன்மை? சங்கீதம் 142:7 வசனத்தை வாசிங்க. சங்கீதம் 142:7. சங்கீதம் 142 சங்கீதம் 7 வசனம்.
உமது நாமத்தை நான் துதிக்கும்படி என் ஆத்துமாவை காவலுக்கு நீங்கலாக்கிவிடும். எனக்கு நீர் தயவு செய்யும்போது நீதிமான்கள் என்னை சூழ்ந்து கொள்வார்கள்.
ரைட். உமது நாமத்தை நான் துதிக்கும்படிக்கு என் ஆத்மாவை என்ன செய்யணும்?
அவளுக்கு நீங்களாக்கிவிடும்.
விளங்குதா?
ஆ.
இப்ப நல்ல கவனிங்க. முதல்ல ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு மிக முக்கியமானது. இன்னைக்கு ஆத்மா கட்டப்பட்டிருக்கு, ஆண்டவரை துதிக்கவும் முடியல, முழுமையா ஆண்டவருக்கு பிரியமா நடக்கவும் முடியல, இரு மனதாய் ஓடிக்கொண்டு இருக்கிறேன். முழு மனதோடு சில நேரங்களை ஆண்டவரை தேட முடியல. எனக்கு அதுல விடுதலை தாங்கப்பா, எப்பொழுதும் உம்மை துதிக்க எனக்கு கிருபை தாங்கப்பா, உம்மை துதிக்கணும் துதிக்கணும் துதிக்கணும்னு நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கிறோம், விடுதலை கேட்கிறோம், நல்லதுதான். ஆனால் அந்த விடுதலை எதன் மூலமா கிடைக்கும்னா ஆண்டவருடைய தயவு இருந்தாதான் கிடைக்கும். அப்ப அந்த வசனம் அழகா சொன்னான், உமது நாமத்தை நான் துதிக்கும்படி என் ஆத்துமாவை காவலுக்கு நீங்களாக்கிவிடும், எனக்கு நீ தயவு செய்யும் போது. அப்ப ஆத்துமா கட்டப்பட்டிருக்கும் பொழுது அது விடுதலை ஆக வேண்டுமானால் ஆத்துமா தேவனை மகிமைப்படுத்ததான் செய்யணும். தேவனை உயர்த்துவதற்குத்தான் இந்த ஆத்துமா கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த ஆத்துமா தேவனை உயர்த்தாமல் இருக்குமானால், அந்த ஆத்துமா தேவனை துதிக்காமல் இருக்குமானால் அது கட்டப்பட்டிருக்கிற அர்த்தம். புரியுதா புரியலையா?
ஆண்ணா.
ஆத்துமா துதிக்கவில்லை என்றால் அது என்ன செஞ்சிருக்கு?
கட்டப்பட்டு.
அப்போ நம்முடைய வாழ்க்கையில ஆத்மா துதிக்கணும். ஆனா துதிக்க முடியல அப்படின்னா ஒரே ஒரு காரியத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆத்மா துதிக்கவில்லை என்றால் என் உள்ளார்ந்த ஒரு வாழ்க்கை, அதாவது உள்ளார்க்குள்ள ஒரு மனுஷன், பவுல் சொல்லுவார்ல, உள்ளான மனுஷனுக்குள் நான் நினைக்கிறேன் திக்கி தவிக்கிறேன், பாவத்துல அடிமைப்பட்டு கொண்டு இருக்கிறேன் என் வாழ்க்கை. உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாகிற காலம் இது. அப்ப அந்த உள்ளான மனுஷனுடைய வாழ்க்கை ஆண்டவருக்கு பிரியமா இருக்கணும் அப்படின்னா எனக்கு ஆண்டவருடைய தயவு இருந்தாதான் அது கிடைக்கும். புரியுதா உங்களுக்கு?
ஆண்ணா.
அதே போல ரோமர் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசி. ரோமர் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம்.
அல்லது தேவ தயவு நீ குணப்படும்படி உன்னை ஏவுகிறது என்று அறியாமல் அவருடைய தயவு, பொறுமை, நீடிய சாந்தம் இவைகளின் ஐசுவரியத்தை அசட்டை பண்ணுகிறாயோ?
அது அழகா சொல்லு. அல்லது தேவ தயவு நீ குணப்படும்படி உன்னை ஏவுகிறது என்று அறியாமல். அப்ப கட்டப்பட்டிருக்கிறது, என் ஆத்மா கட்டப்பட்டிருக்குங்கிறது அவர் தயவு கூர்னாதான் நம்ம கண்டுகொள்ள முடியும். புரியுதா புரியலையா?
ஆமான.
ம்.
தேவ தயவு இருந்தாதான் நமக்கு விடுதலை கிடைக்கும். ஆண்டோட தயவு இல்லாம ஏதாவது ஒண்ணுல இருந்து நீ விடுதலை பெற முடியுமா? நீங்களும் நானும்
இல்லண்ணா.
கொஞ்சமாவது வாய்ப்பு இருக்கணும். ஆண்டவர் நமக்கு தயவு பாராட்ட போய் தான் இன்றைக்கும் ஜீவனோடு இருக்காம். அவர் தயவு பாராட்ட போய் தான் நமக்கு பாவ மன்னிப்பு கிடைச்சிருக்கு. அவர் தயவு பாராட்ட போய் தான் நமக்காக பரலோகத்தை கொண்டு வந்திருக்கிறார். அவர் தயவு பாராட்ட போய் தான் இவ்வளவு காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்கு. அப்போ இன்றைக்கும் என் வாழ்க்கையில தேவ தயவு எனக்கு தேவைப்படுகிறதா, இல்ல தேவனிடத்திலிருந்து நன்மை தேவைப்படுகிறதா?
தேவ தயவு.
ஆண்டோட தயவு இருந்தாதான் ஜெயிக்க முடியும். ஆண்டவருடைய கரத்துல அவருடைய கண்கள்ல இருந்து நமக்கு தயவு கிடைக்கணும். அப்போ முதல்ல நான் ஆண்டவர்கிட்ட கேட்கணும், என்ன ஆண்டவரே உனக்கு என்ன வேண்டாம், உங்களுடைய தயவு மட்டும் எனக்கு போதும். புரியுதா புரியலையா?
ஆண்ணா.
ஆண்டவரே கேட்கணும், ஆண்டவரே உங்களுடைய தயவு என் வாழ்க்கையில கிடைச்சா போதும் ஆண்டவரே. இந்த தயவு என் வாழ்க்கையில இருந்தாச்சுனாலும் நான் ஜெயிச்சிருவேன். உள்ளாண்ட மனுஷன் எந்த சூழ்நிலையிலும் என்ன செஞ்சிடக்கூடாது, கட்டப்பட்டு விடக்கூடாது. அது எனக்கு உதவி செய்யுங்க, எனக்கு அதை உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஆண்டவர்கிட்ட கேட்கணும். ஏன்னா பவுல் அப்படிதான் இந்த காரியங்களை குறித்து ரோமர் 7ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை வாசித்து பாருங்க. ரோமர் 7ஆம் அதிகாரம்
உள்ளான மனுஷனுக்கு ஏற்றபடி தேவனுடைய நியாயப்பிரமாணத்தின் மேல் பிரியமாயிருக்கிறேன்.
ம்.
எப்படி இருக்கு பத்தியா? உள்ளான மனுஷன் கேட்டபடி தேவனுடைய நியாயப்பிரமாணத்தின் மேல் பிரியமா இருக்கிறார். ஆனா அதே நேரத்துல நமக்கு நிறைய நேரத்துல பாவம் என்ன செய்யுது?
சில நேரங்கள்ல நினைக்கிறேன் போராடுகிறது மனதுல, ஆண்டவருக்குள்ள முழுமையா நிக்க முடியல. அந்த 23 வசனத்தை அடுத்த வசனத்தை வாசிங்க.
ஆகிலும் என் மனதின் பிரமாணத்துக்கு விரோதமாய் போராடுகிற வேறொரு பிரமாணத்தை என் அவயங்களில் இருக்க காண்கிறேன். அது என் அவயங்களில் உண்டாயிருக்கிற பாவ பிரமாணத்துக்கு என்னை சிறையாக்கி கொள்கிறது.
புரியுதா உங்களுக்கு இப்போ?
ஆமாண்ணே.
இதுதான் அந்த அதுதான் கட்டப்பட்டிருக்கு. என் விருப்பம் ஒண்ணு இருக்கு, ஆனா என் செயல்பாடுகள் இருக்கு, ஒரு காரியங்கள் நடந்துட்டு இருக்கு. நான் அப்ப அதுக்கு நான் என்ன செய்வேன், என்ன பண்ணனு எனக்கு தெரியல. ஆண்டவர் தெளிவா சொல்றாரு, நீ நாளுக்கு நாள் ஆண்டவருக்குள்ள நீ வளரு. அப்போ தேவ தயவு என் வாழ்க்கையில ஒரு மனுஷனுக்கு கிடைக்கும் பொழுதுதான் அவன் ஆத்துமா, பாவத்தினால் கட்டப்பட்டிருக்கிற ஆத்துமா விடுவிக்கப்படும். விளங்குதா விளங்கலையா?
ஆண்ணா.
இன்னைக்கு பாவத்தினால் கட்டப்பட்டிருக்கிற ஆத்துமா இருக்கா இல்லையா?
இருக்கணும்.
இன்னைக்கு பாவத்தினால கட்டப்பட்டிருக்கிற ஆத்துமா ஆண்டவரை துதிக்க முடியல. அப்போ ஆண்டவருடைய தயவு யாருக்கு கிடைக்கிறதோ அந்த ஆத்துமாக்குத்தான் விடுதலை கிடைக்கும். இன்னைக்கு அநேகர் ஆண்டவரை விடுதலை தாங்க விடுதலை தாங்கன்னு கேட்டு கிடைக்கல. அப்ப அதற்கு என்ன செய்யணும்? ஆண்டவர்கிட்ட, ஏசப்பா உம்முடைய தயவு எனக்கு தாங்க ஆண்டவரே, உம்முடைய தயவை எனக்கு தாங்க ஏசப்பா, உம்முடைய தயவை போ. நீ அப்படி கேட்டு பாருங்களேன். விடுதலை தாங்குங்கிறத விட நீ தயவை மாத்திரம் கேளு, உன்னை தாழ்த்துற ஒரு அனுபவம் வாழ்க்கையில கிடைக்கிறத நீ பார்க்க முடியும். நீ டைரக்டா நன்மை கேட்கும் போது கூட ஏதோ ஒண்ணு நீ சரியா இருக்கிறது போலவும் ஆண்டவர் நன்மை செய்யறதுக்கு தாமதம் பண்ணது போல இருக்கும் நீ நன்மை கேட்கறது. ஆனா நீ தயவை கேட்டுப்பாரு, உன்னையே நீ ஆண்டவர் சமூகத்துல தாழ்த்துறதை நீ உணர முடியும். புரியுதா உங்களுக்கு?
ஆ.
ஆமாண்ணே.
தயவு நம்மை தாழ்த்துறதற்கான ஒரு அடையாளமா இருக்கிறது. வேற வழியே இல்லை ஆண்டவரே, நீங்க தான்ப்பா, இந்த தயவு தான்ப்பா எனக்கு வேணும். இந்த வார்த்தையை தியானிக்கும் போதே நமக்குள்ள அந்த ஒரு தாழ்மையான ஒரு சிந்தை உண்டாகிறத கர்த்தருக்கு, அதாவது நமக்கு தேவனை உயர்ந்தவராய் வைத்து தாழ்த்தி ஆண்டவர் சமூகத்துல கேட்கிற ஒரு காரியத்தை நாம் இதில் கண்டு கொள்ள முடிகிறது. புரியுதா உங்களுக்கு? புரியுதா? ஏன்னா அந்த ஆண்டவர் சமூகத்துல இன்னைக்கு நிறைய நேரத்துல நம்ம அறிந்தது பிரகாரமாகவே நமக்கு தோன்றுகிற பிரகாரமே இது வரைக்கும் நம்ம ஆண்டவரிடத்துல கேட்டு இருக்கிறோம். இது எனக்கு போதும் ஏசப்பா, இந்த ஒண்ணுல மாத்திரம் விடுதலை தாங்கப்பா, இந்த ஒரு உயர்வை மாத்திரம் தாங்க ஏசப்பா, இந்த ஒண்ணுல மாத்திரம் எனக்கு மீட்பை தாங்க ஆண்டவரே. ஆனா அது கிடைக்கிறதுக்கு எது வேணுங்கிறது நமக்கு தெரியல. எது ஆரம்பம்?
இப்போ ஒரு சிம்பிளான ஒரு காரியம், ஜன்னலு கதவெல்லாம் திறந்து வச்சுக்கிட்டு கதவு எல்லாத்தையும் அடைச்சிட்டோம், ஜன்னல் கதவை மட்டும் திறந்து வச்சுட்டு கொசு உள்ள வரக்கூடாது அப்படின்னா கொசு வராம இருந்துருமா?
வரும்.
வரும் இல்லையா?
ஆமாண்ணா.
நீ எவ்வளவுதான் போர்வை மூடிட்டு இருந்தாலும் சரி, ஃபேன் இருந்தாலும் அந்த ரூமுக்கெல்லாம் வருமா வராதா?
வரும்.
வரும். அப்ப அதுக்கு என்ன செய்ய, நானும் டெய்லி வரக்கூடாது வரக்கூடாதுன்னு கதவை மாத்திரம் அடைச்சு வைக்கிறேன், ஆனாலும் கொசு வருது அப்படின்னா நீ என்ன கொஞ்சம் ஆராய்ந்து பார்ப்ப. அப்ப எந்த வழியா இது வருது பாப்போமா இல்லையா?
பாப்போண்ணா.
அப்போ இந்த ஜன்னல் வழியோட இருக்கு. அப்ப ஜன்னலை அடைச்சு எல்லாம் இந்த ஒரு வழிதான் இருக்குது வர்றதுக்கு. இந்த ஒரு வழியும் லாக் பண்ணியாச்சுன்னா அடுத்தால உள்ள நம்மளை என்ன செய்யறது வர்றது கிடையாதுங்கிறத முன்னகிட்டே அதை பிளான் பண்ணிடுவான். அப்ப எது ஆரம்பம்? அப்ப அது வர்றதுக்கு உண்மையா அதுக்கு தடை பண்ணணும், அப்படித்தானே? வந்ததுக்கு அப்புறம் அது தடை பண்ணணும்னா முடியாது, உண்மையா இல்லையா?
ஆமாண்ணா.
வந்ததுக்கு அப்புறம் நம்ம தடை பண்ணிடுவோம், வந்த பிறகு தடை பண்ணிக்கலாம் அப்படின்னா அது சான்ஸ் இல்லை. ஆனா வர்றதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணுமா, தடை பண்ணணும். அப்போ அதே போலதான் சில பாராட்டங்களை, சில ஆத்தும கட்டுகளை ஆண்டவரே நீக்குங்க நீக்குங்கன்னு பாக்குறோம். இன்னைக்கு எத்தனை பேருக்கு அதுல முழுமையா விடுதலை கிடைச்சிருக்குன்னா நிறைய பேருக்கு இல்ல, நிறைய பேருக்கு இல்ல. ஆண்டவர்கிட்ட ஆனா டெய்லி கேக்குறாங்க ஆண்டவரை. அப்ப ஆண்டவர் சொல்ற ஒரு காரியம் இதுதான், முதல்ல இந்த விடுதலை கிடைக்கக்கூடிய வழி எதுவோ அந்த வழியில வந்து நீ கேளுங்கிறார். புரியுதா புரியலையா?
ஆ.
ஆண்டவர் உனக்கு விடுதலை தரணும்னா எப்படி ஒரு காரியத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா இந்த வழியா போனாதான் அதை பெற்றுக்கொள்ள முடியும். நம்ம நினைவுனாலும் ஒரு இடத்துக்கு போகலாம், அதே மாதிரி நம்முடைய நடக்கையின் மூலமாகவும் போகலாம். அப்படித்தானே? நினைச்சு போவோம், திடீர்னு திருநெல்வேலிக்கு போனோம் அப்படின்னா நம்முடைய மனதுல தோன்றது இப்படி போய் பஸ்ல போய் இப்படி போய் இந்த இடத்துக்கு போகணும், தோணுமா தோணாதா?
ஆமாண்ணா.
உடனே போயிடலாம். ஆனா செயல்ல காட்டணும்னா நான் புறப்பட்டு போகணும், பஸ் ஸ்டாண்ட்ல போய் நேரா நிச்சயம் திருநெல்வேலி பஸ்ல போகணும், அப்படிதானே?
ஆமாண்ணா.
அதுக்கு நான் சம்பந்தமே இல்லாத ஊருக்கு போனோம்னா எப்படி பானாசம் பஸ்ல போனா திருநெல்வேலி போயிடலாமா? பானாசுல இருந்து திருநெல்வேலி வண்டி போட்டு போற வண்டி போகணும், அப்படிதானே?
ஆமாண்ணே.
அப்போ ஒரு சின்ன ஒரு உதாரணம் எடுத்துக்கொண்டாலும் நம்ம அதுக்கு ஒரு ட்ராக், ஒரு வழியை உண்டு பண்ணிடுவோம். இந்த வழியா போனாதான் இந்த காரியத்தை செய்ய முடியும். அப்போ ஆண்டவர் சமூகத்தை நம்ம கேட்கக்கூடிய மிக முக்கியமான காரியம் என்னன்னா, இன்னைக்கு பிசாசு என்ன செய்வான், விடுதலை கேட்க ஃப்ரீயா விட்டுருவாங்க. ஆண்டவரே என்னை பாவத்துல இருந்து விடுதலை பண்ணுங்கப்பா, இந்த சிந்தையில இருந்து எனக்கு விடுதலை கொடுங்க ஏசப்பா, இந்த போராட்டத்துல இருந்து எனக்கு விடுதலை கொடுங்க ஆண்டவரே, ஐயோ என்னால முடியல ஏசப்பா, போராடி இருக்கிறோம், பாவத்துல இருந்து பாவ சிந்தையில இருந்து விடுதலை கொடுக்க ஆண்டவரே, உள்ளான மனுஷன் பாவத்துல கட்டப்பட்டிருக்க ஆண்டவரே, கட்டப்பட்டிருக்கிற ஆண்டவரே, எனக்கு விடுதலை தாங்க ஆண்டவரே, விடுதலை. இன்னைக்கு வரைக்கும் டெய்லி கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம். ஆனா அந்த வழி என்ன, எந்த வழியில நான் போய் நான் அதை பெற்றுக் கொள்வது, வழி தெரியாமல் நான் அகப்பட்டு கொண்டிருக்கிறோமே.
ஏன்னா ஜெபிக்கிறதுக்கு தடை இல்லை. நான் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர்ட்ட மனக்கசப்பு ஒப்பு கொடுக்குறேன், எனக்கு விடுதலை தாங்கப்பா, விடுதலை தாங்கப்பான்னு. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறாரு, உன் ஆத்துமா கட்டப்பட்டிருக்கிற ஆத்துமா விடுதலை ஆகணும்னா என் தயவு தான் உனக்கு வழி. ஆண்டவரே, உம்முடைய தயவு இருந்தா என் கட்டப்பட்டிருக்கிற ஆத்துமா விடுவிக்கப்படும். இன்னொரு வசனம் கூட வாசிங்களேன். எபேசியர் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை வாசிங்க. எபேசியர் 1ஆம் அதிகாரம் 6வது வசனம்.
தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நம்மை இயேசு கிறிஸ்து மூலமாய் தமக்கு சுவிகார புத்திரராகும்படி முன்குறித்திருக்கிறார்.
விளங்குதா? எதன் மூலமாக இந்த புத்திர சுகாரத்தின் ஆவி நமக்கு கிடைச்சிருக்கிறது? ஆண்டவர் அவர் நம்மை பிள்ளையாக ஏற்றுக்கொள்வதற்கு மூல காரணம் எதுதான் வருது?
தயவு நிமித்தம்.
விளங்குதா உங்களுக்கு? புரியுதா?
ஆனா
இன்னைக்கு நிறைய நேரத்தை நம்ம கேட்கல, ஆண்டவரே நீர் எனக்கு பிள்ளைன்னு நீங்க சொல்லிட்டீங்களாப்பா, நான் உங்களுடைய பிள்ளைப்பா கேட்கிறேன்னு. ஆனா அதற்கு பிள்ளை அப்படிங்கிற ஒரு அங்கீகாரம் பெறுவதற்கு அவர் முன்பதாக எதை நமக்கு தர வேண்டியிருக்கு? அவருடைய தயவு. விளங்குதா விளங்கலையா? ஹலோ, புரியுதா உங்களுக்கு?
ஆனா
அப்ப ஆண்டவரத்துல நம்ம கேட்க வேண்டிய மிக முக்கியமான ஒன்று ஃபர்ஸ்ட் ஆண்டவர்கிட்ட கேட்கணும். ஏன்னா இதுதான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இன்னைக்கு பாவத்திலிருந்து வெளியேறது முக்கியம். உள்ளான மனுஷன் ஆத்துமா, தேவன் உண்டு பண்ணுதுன்னா ஆத்துமா அறிவில்லாமல் இருக்கக்கூடாதுன்னு வேதம் சொல்லுகிறது. பாவத்தோடு வாழக்கூடாதுங்கிறாரு ஆண்டவர். அது ஆத்துமா அறிவில்லாமல் இருக்க கூடாது. அப்போ அறிவோடு அது செயல்பட வேண்டும். பாவத்திலிருந்து விடுதலை பெற வேணும்னா நான் ஆண்டவர்கிட்ட கேட்கறது என்ன? இன்னும் நான் இரட்டை வாழ்க்கை வாழுகிற ஆண்டவரை, இன்னும் உலகத்துக்கு ஏற்றபடி நான் வாழுகிறேன், இன்னும் மனுஷனை பிரியப்படுத்தும்படி வாழுகிறேன், இன்னும் என் சுய விருப்பத்தின்படி தான் நான் இருக்கிறேன். ஆனாலும் உள்ளாந்த மனுஷனுக்குள்ள உமக்கு தான் பிரியமா நடக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா இன்னும் நான் வாழல ஆண்டவரே. அப்போ நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், எனக்கு விடுதலை இல்லை. நீ ஒன்றே ஒன்று செய்ய என்று சொல்லி ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். உன் தயவு, என்னுடைய தயவு இருந்ததுன்னா நான் இதையெல்லாம் பெற்றுக்கொள்ள முடியும். புரியுதா புரியலையா?
ஆனா
ஆமா.
ஆண்டவர் கொடுக்கிற தயவு ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்யும். ஆண்டவர் தருகிற தயவு இன்னைக்கு நமக்கு மீட்பை தருகிறது. முதல்ல பாவத்திலிருந்து ஆத்துமா மீட்கப்படணும்னா நான் ஆண்டவர்கிட்ட கேட்க வேண்டியது விடுதலை அல்ல, என்னதை கேட்கணும்?
தயவு.
தேவ
புரிஞ்சுட்டா புரியலையா? நீ தயவு கேட்டனாலே போதும், ஆண்டவர் தரும் பொழுது, ஆண்டவருடைய தயவு கிடைக்கும் பொழுது முதல்ல ஆத்துமாலதான் விடுதலை கிடைக்கும்.
ஆனா
ஆண்டவரே, என் ஆத்துமா விடுவிக்கப்படணும்னா உம்முடைய தயவு எனக்கு வேணாம் ஆண்டவரே, எனக்கு உம்முடைய தயவை தாங்க ஆண்டவரே, எனக்கு உம்முடைய தயவு மாத்திரம் எனக்கு போதும் ஏசப்பா, எப்படியாவது என் வாழ்க்கையில உம்முடைய தயவு எனக்கு தாங்க. எனக்கு நீங்க தரும் பொழுது நிச்சயமாக அந்த சங்கீதக்காரன் வாசிச்சீங்கன்னா கூட ஈஸியா புரியும். 119 58வது வசனத்தை வாசிங்க. சங்கீதம் 119 58.
முழு இருதயத்தோடும் உம்முடைய தயவுக்காக கெஞ்சுகிறேன். உமது வாக்கின்படி எனக்கு இரங்கும்.
விளங்குதா? எதை கேட்கறான் சங்கீதக்காரன்? எதை கெஞ்சி கேட்கறான்? நன்மையா விடுதலையா? எதை கெஞ்சி கேட்கறேன்னு கேட்கறான்.
தயவு.
தயவு.
விளங்குதா உங்களுக்கு?
ஆ
முழு இதயத்தோடு உம்முடைய தயவுக்காக கெஞ்சுற ஆண்டவரே. சிம்பிளான ஒரு காரியம். நம்ம இதுவரைக்கும் ஆண்டவரே தயவு எனக்கு போதும் ஆண்டவரே தயவு. ஏன்னா தயவு தான் நம்ம ஆத்துமா கட்டப்பட்டிருக்கிற ஆத்துமா விடுவிக்க முடியும். அழகான ஒரு வார்த்தை, எவ்வளவு பெரிதான ஒரு வார்த்தை. ஒருவேளை இது எத்தனையோ திருப்ப நம்ம வாசிச்சு போயிருப்போம். ஆனா அந்த தயவுக்குள்ள பவரை நம்ம அறிஞ்சு கொள்ள முடியாது. ஆனா இன்றைக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்குறாரு அழகான ஒரு வார்த்தை, முழு இருதயத்தோடும் உம்முடைய தயவுக்காக கெஞ்சுகிறேன், உம்முடைய வாக்கின்படி எனக்கு இறங்கும். ஏன்னா ஆண்டவர் வார்த்தை எதனால அப்படி சொல்றாருன்னா, எதனால இந்த வார்த்தையை சொன்னார் தெரியுமா? சங்கீதம் 145:9 வாசிங்க. 145:9.
கர்த்தர் எல்லார் மேலும் தயவுள்ளவர், அவர் இரக்கங்கள் அவருடைய எல்லா கிரியைகளின் மேலுள்ளது.
பிசாசு சொல்லுவான், ஆண்டவர் உனக்கெல்லாம் தயவு பாராட்ட மாட்டார், நீ இவ்வளவு பாவம் செஞ்சுட்டு உனக்கு ஆண்டவர் தயவு செய்வார் நீ நினைச்சிட்டு இருக்கிறியோ, அவர் உன் மேல தயவே வைக்க மாட்டார். ஆனா வசனம் என்ன சொல்லுது?
எல்லார் மேலும் தயவுள்ளவர்.
விளங்குதா? அது நல்லாரோ அது தீயரோ பரிசுத்தவானோ பாவியோ, ஆண்டவர் வசனம் சொல்லுது. இப்ப எதுக்கு நம்ம தயவு கேட்கணும்னு விளங்குதா உங்களுக்கு?
அண்ணா.
உம்முடைய தயவு ஏன் வேணுங்கும் போது அவர் எல்லார் மேலும் தயவு உள்ளவர். அதனால தயவு கேட்கும் போது விடுதலை கிடைச்சு. புரியுதா புரியலையா?
ஆ அண்ணா.
ஆண்டவர்கிட்ட நம்ம விடுதலை வேணும்னா முதல்ல நான் ஆண்டவர் சமூகத்துல பாவத்திலிருந்து ஒரு மனுஷன் யார் விடுதலை வேணும்னு எதிர்பார்க்கிறானோ அவன் ஆண்டவர்கிட்ட எதை கேட்கணும் முதல்ல? அப்போ
தயவு.
ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே உம்முடைய தயவு எனக்கு தாங்க ஏசப்பா, உம்முடைய தயவு தான் எனக்கு வேணும். ஆண்டவருடைய கரத்துல நம்ம இதுவரைக்கும் நம்ம அதை குறித்து நம்ம அறியாதனால நம்ம முழுமையா கேட்கல. ஆனா இன்றைக்கு அறியும்படி இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆகவே இன்றைக்கு நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏசப்பா உம்முடைய சமூகத்துல அநேக நாளா நான் ஜெபிக்கிறேன், அநேக நாட்களா நான் கேட்கிறேன், ஆண்டவரே என் வாழ்க்கையில விடுதலை இல்லை, பாவத்திலிருந்து ஒரு முழுமையான விடுதலை இல்லை, நான் என்ன செய்வேன், என்ன செய்ய போறேன், எனக்கு ஒன்றுமே புரியல ஏசப்பா. நானும் விடுதலைக்காக எதிர்பார்த்து விடுதலைக்காக கேட்டு ஆண்டவரே எனக்கு ஒரு விஷயம் இந்த இடத்துல விடுதலை தாங்க கேட்டிருக்கிறேன், ஆனா ஜெபிக்கிறேன், ஆனா ஜெபித்து எனக்கு பதில் இல்லை அப்படின்னு நீ சோர்ந்து போகும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறாரு, நீ கேட்க வேண்டியது விடுதலை இல்லப்பா, என் தயவு. ஏன்னா நான் எல்லார் மேலும் தயவு உள்ளவர்.
அதை அறிந்ததுனாலதான் சங்கீதக்காரங்க கேட்கிற, ஆண்டவரே முழு இருதயத்தோடு உம்முடைய தயவுக்காக நான் கெஞ்சுக்கிறேன் ஏசப்பா, உம்முடைய தயவு மாத்திரம் எனக்கு போதும் ஏசப்பா, உம்முடைய தயவு எனக்கு இருந்தா எல்லாற்றையும் எனக்கு விடுதலை கிடைச்சிரும். ஏன்னா நீர் எல்லார் மேலும் தயவு உள்ளவர், எல்லார் மேலும் தயவு உள்ளவர். ஆண்டவர்கிட்ட நம்ம அதே போல நாமும் ஆண்டவர் சமூகத்துல இன்றைக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்ததுபடி எது என் வாழ்க்கையில போதும்னு சொன்னா ஆண்டவருடைய தயவு எனக்கு போதும். ஏன்ப்பா அந்த தயவு போதும்னா நீங்க சொல்லுங்க, என் ஆத்துமா கட்டப்பட்டிருக்கிற ஆத்துமாவை விடுவிக்கணும்னா என் தேவனுடைய தயவு தான் எனக்கு தேவை. அது எப்படி கிடைக்கும்னா அவர் எல்லார் மேலும் தயவு உள்ளவர், அவர் எல்லார் மேலும் தயவு உள்ளவர். அதனால தயவு நிமித்தம் நான் ஆண்டவர்கிட்ட சுலபமாய் விடுதலை நான் பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி தைரியமா சொல்லுங்க. அப்பொழுது பிசாசும் ஓடி போவான், விடுதலையும் நம்முடைய வாழ்க்கையில கிடைக்கும். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கிருபை நிறைந்த அன்பு தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக மீண்டுமாக நாங்கள் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துறோம் கர்த்தாவே. விசேஷமாய் இந்த நாளிலும் நீர் எங்களோடு பேசினீங்கப்பா. எது எல்லாம் போதும் என்று நீ ஆண்டவர்கிட்ட கேட்கணும்னு என்று சொல்லி, ஐயோ எனக்கு எல்லாம் வேணும்னு தானே கேட்டிருக்கிறோம், போதும்னு நம்ம இன்னைக்கு கேட்டோம். ஆனா ஆண்டவர் சொல்ல நீ போதும்னு கேளு அப்படிங்கிற, வேணும்னு கேட்டு இது வரைக்கும் நாம என்ன செஞ்சிருக்கோம், வேணும்னு தான் கேட்டிருக்கிறோம் ஆண்டவர்கிட்ட. நல்லா பாருங்க, இது வரைக்கும் வேணும் என்றுதான் கேட்டிருக்கிறோம். என்னைக்காவது போதும்னு கூட நம்ம கேட்டதில்லை. ஆனா இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறாரு, போதும்னு கேளுங்கிறார். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, தேவன் போதும் என்று கேளுங்கிறார். இன்னைக்கு நம்ம கேட்போமா, ஆண்டவரே போதும், ஆண்டவரே எது போதும்? தேவனுடைய தயவு போதும். ஏன் ஆண்டோடைய தயவு என் வாழ்க்கையில கேட்கணும்? தயவு போதும்னு ஏன் கேட்கணும்? நான் எத்தனையோ எனக்கு தேவைப்படுது, எத்தனையோ எனக்கு வேணும், ஆனா இன்னும் ஆண்டவர் சமூகத்துல போதும்னு நான் எப்படி சொல்ல? ஆண்டவர்கிட்ட இன்னைக்கா நான் போதும்னு சொல்லி நான் கேட்டது இல்லையே, வேணும்னு தான் நான் ஆண்டவர்கிட்ட இது வரைக்கும் நான் கேட்டிருக்கிறோம். ஆண்டவரே இது வேணும் அது வேணும், திடீர்னு என்னை போதும்னு கேட்க சொன்னா நான் எப்படி கேட்பேன்? எப்படி நான் அதை கேட்க? இது வரைக்கும் நான் வேணும்னு தான் என் வாய் ஆண்டவர்கிட்ட கேட்டிருக்க தவிர போதும்னு கேட்டதில்லை. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ போதும்னு கேட்டாலே உனக்கு ஆசீர்வாதம் வருது பாடிக்க, நீ போதும்னு சொன்னாலே உனக்கு விடுதலை வருது, நீ போதும்னு சொன்னாலே என்னோட தொடர்பு உனக்கு பெருகுதுங்கிறாரு. அப்ப எது ஆண்டவர் என் வாழ்க்கையில போதும்? உம்முடைய தயவு போதும் ஆண்டவரே. ஏனென்றா பாவத்தினால் கட்டப்பட்டிருக்கிற ஆத்துமா விடுவிக்கப்படணும்னா ஆண்டவருடைய தயவு தான் நமக்கு வேணும். ஏன்னா தேவ தயவு இருந்தால்தான் இந்த நன்மை நமக்கு கிடைக்கும். ஆனால் நாம என்ன செய்றோம்? தயவை கேட்காம நன்மையை மட்டும் கேட்கிறோம். ஆண்டவரே இதுல இருந்து எனக்கு ஒரு விடுதலை தாங்க ஆண்டவரே.
ஆத்துமா துதிக்கவில்லை என்றால் அது கட்டப்பட்டிருக்கிறதுன்னு அர்த்தம். ஆத்துமாவை நம்மளால துதிக்காம இருக்க முடியல. இயேசுவை முழு இதயத்தோடு உன்னால எப்பொழுதும் துதிக்க முடியலன்னு சொன்னா, உன் வாழ்க்கையில ஆண்டவரை நீ துதிக்க முடியலன்னு சொன்னா, அந்த ஆத்துமா கட்டப்பட்டிருக்கிறது என்று சொல்லி ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். ஆகவே இன்றைக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார்ல, சங்கீதக்காரன் ஆண்டவர் சமூகத்துல கேட்கிறான்ல, ஆண்டவரே உம்முடைய தயவுக்காக கெஞ்சுகிறேன் ஏசப்பா, ஏன்னா நீர் எல்லார் மேலும் தயவு உள்ளவர், எல்லார் மேலும் தயவு உள்ளவர். அதனால தயவு இருந்தால் விடுதலை கிடைக்கும். தயவு சுலபமா கிடைக்கும், விடுதலை கூட இன்னைக்கு சுலபமா கிடைக்கல. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறாரு, உனக்கு தயவு எது சுலபமா வாழ்க்கையில கிடையாது அது போதும், அது மூலமா தான் உனக்கு வாழ்க்கையில விடுதலை இருக்குங்கிறத இன்னைக்கு ஆண்டவர் உனக்கும் எனக்கு கற்றுக் கொடுத்திருக்காரு. ஆகவே இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட கேட்ப, ஏசப்பா உம்முடைய தயவு எனக்கு போதும்பா, அந்த தயவை எனக்கு தரது கை ஸ்தோத்திரம். இது வரைக்கும் நம்ம வேணும்னு கேட்ட நாவு இன்றைக்கு போதும்னு கேட்கறது. அந்த வார்த்தைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஏன்னா சத்தியம் நமக்கு சத்தியமாக கற்றுக் கொடுக்கிறது. இன்னைக்கு உலகம் இன்னைக்கு நிறைய நேரத்துல என்ன செஞ்சிருக்கு, சத்தியத்துக்குள்ள உலகத்தை கலந்து விடுகிறதுனாலதான் இன்னைக்கு வேணும் வேணும்னு கேட்கிறோம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, போதும்னு கேளு, போதும்னு கேளு. அந்த போதுங்கிற வார்த்தை உன் வாழ்க்கையில விடுதலையை நன்மையை சுதந்திரித்து தரும் என்பதுல எவ்வளவேலும் சந்தேகம் இல்லை என்பதை இன்னைக்கு ஆண்டவர் தெளிவா நம்மோடு பேசினார். ஆகவே இந்த நாளிலும் நீர் எங்களோடு பேசினீங்கப்பா, நன்றி ஆண்டவரே. இதை கேட்கிறதுக்கு எத்தனை பிள்ளைகளோ தடையா இருக்கிறாங்கப்பா. ஆத்துமாவை கட்டப்பட்டிருக்கிற பிள்ளைங்க இன்னைக்கு உண்டு, துதிக்க முடியாது இருக்கிற பிள்ளைகள் உண்டு, சத்தியத்தை இன்னைக்கு அறிந்து கொள்ள முடியாமல் இருக்கிற பிள்ளைகள் உண்டப்பா. இதை கேட்கறதுக்கு அவங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. எவ்வளவு பெரிய சத்தியம், இதை இழந்து விடாதபடி காத்துக்கொள்ளுங்க. நம்முடைய பிரச்சனைகளை வழி நடத்தட்டும், பெரிய காரியங்களை செய்யுங்க. துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென்.